India Ireland T20 World Cup. வணக்கம் தமிழா, நமஸ்தே India. This is Chennai Indian Ravi. Welcome back to my channel. Friends, நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். T20 world cup ஆரம்பிச்சாச்சு. அயர்லாண்ட் இந்தியா இன்னைக்கு டாஸ் வின் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம bowling எடுத்திருந்தோம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா 96 ரன்ஸ்க்குலாம் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா 44 for 4 wickets இருந்தது. ஸோ நம்மளோட ஃபீல்டிங் நல்லா இருந்தது, bowling சூப்பராக இருந்தது சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா வந்து 3 விக்கெட்ஸ் எடுத்திருந்தாரு. பும்ரா வந்து சூப்பராக ஒரு 2 விக்கெட்ஸ் எடுத்துட்டு காம்படிட்டிவாக இருந்தது அவரோட bowling இன்னைக்கு. மேன் ஆஃப் the match பார்த்தீங்கன்னா பும்ரா தான். இன்னைக்கு சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அயர்லாந்து வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால அவங்க நம்மளுடைய bowlingக்கு தாக்கு பிடிக்க முடியலங்க. 96க்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. என்ன ஒன்று, 15 ஓவர்ஸ் வரைக்கும் விளையாண்டாங்க. அதை கொஞ்சம் நம்ம இன்னும் கூட ஸ்டாப் பண்ணிருக்கலாம் நான் நினைக்கிறேன். இந்தியா வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது விராட் கோலி வந்து எதிர்பார்க்கவே இல்லை, உடனே அவுட் ஆயிட்டாரு. ஓப்பனர்ஸாக வந்த ரோஹித் சர்மா கொஞ்ச நேரம் தடுமாறினாரு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி போட்டார். திரும்பவும் அவருக்கு கையில் கொஞ்சம் பால் பட்டுட்டு, ஷோல்டரில் பட்டுட்டு ரிட்டையர்ட் இன்ஜூராக போயிட்டாரு. அதுக்கப்புறமா சூரியகுமார் யாதவும் ரிஷப் பண்ட்டும் விளையாடினாங்க. ரிஷப் பண்ட் வந்து 26 பால்ஸில் 36 ரன்ஸ் அடிச்சு கடைசி வரைக்கும் இருந்து இந்தியாவை வின் பண்ணி கொடுத்தாரு. இன்னைக்கு சூப்பராக ஆடினார் ரிஷப் பண்ட்டு. அவர் வந்து இன்னைக்கு விக்கெட் கீப்பராகவும் நல்லா பண்ணாருன்னு நான் நினைக்கிறேன். 10 ஓவர்ஸ் வரைக்கும் விளையாண்டது தாங்க கொஞ்சம் டைம் எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா 97 நம்ம உடனே வின் பண்ணிட்டோம். நெட் ரன் ரேட்டில் டாப்ல இருக்கோம் இந்தியா வந்து. பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா இந்தியா டாப்ல இருக்காங்க. நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா +3ல இருக்கு. சூப்பராக இருக்கு. பட் அடுத்தடுத்த மேட்ச் நம்ம விளையாண்டதுக்கு அப்புறமா அது கம்மியாகும்னு நினைக்கிறேன். சூப்பராக விளையாண்டாங்க. ஸோ அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட விளையாட போகிறவங்க. ஸோ அதுதான் பயங்கரமான எதிர்பார்ப்பான மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கான மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா சில ரெக்கார்ட்ஸும் நடந்திருக்கு. ரோஹித் சர்மா வந்து 4000 ரன்ஸை T20யில் கிராஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமான கேப்டன்சி வின்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து தலை தோனி தான் இருந்தார், 42 மேட்சஸ். இந்த வாட்டி ரோஹித் சர்மா 43 மேட்சஸ் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கடுத்தது மூணாவதுல பார்த்தீங்கன்னா விராட் கோலி 36 மேட்சஸ் வின் பண்ணியிருக்காரு. ஸோ என்னுடைய சென்னை சிஎஸ்கே மேட்ச் எல்லா மேட்சும் வந்து என்னோட ரிவ்யூ பார்த்துருப்பீங்க ஐபிஎல் மேட்ச்ல. இந்த வேர்ல்ட் கப்பில் இந்தியா மேட்ச் இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லா இந்தியா மேட்ச்க்கும் என்னோட ரிவ்யூவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ரோஹித் சர்மா வந்து சொன்னது தாங்க, looking at the ground, looking at the conditions அப்படின்ற மாதிரி. இந்த நியூயார்க்கில் புதுமையான ஒரு பிளேஸில் நம்ம போய் விளையாடி இருக்கோம். புது பிச்சு, புது லொக்கேஷன். பட் இந்தியா வந்து அந்த அட்மாஸ்பியர், அந்த கண்டிஷன்ஸ்க்கு கரெக்டாக அடாப்ட் ஆயிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் ஸ்டில் வந்து நம்ம இன்னும் லாங் வே நிறையா போகணும். ஸோ அடுத்தடுத்த மேட்ச் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓவரால் சூப்பராக இருந்ததுங்க. பட் இது வந்து அயர்லாந்து கூட அப்படின்றதுனால நம்ம ஓவராக கிரெடிட் எடுத்துக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அடுத்த மேட்ச் பாகிஸ்தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். Stay tuned Chennai Indian. Thank you.